வணக்கம். காலச்சக்கர ஜோதிடம். இப்போ முன்றைய பதிவில் நம்ம பார்த்தது தோஷம். தோஷங்கிறது ஒரு பாம்பு. ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த பூமியில் ஏதோ ஒரு மூலை முடுக்கில் தோஷ பாம்புங்கிறது உயிர் வாழ்ந்துட்டுருக்கும். அப்போ எல்லா மனிதனுக்கும் இருக்கக்கூடிய அந்த தோஷத்துக்குண்டான உண்மையான பாம்பு ஏதோ ஒரு மூலையில் வாழ்ந்துட்டுருக்கு. இப்படித்தான் மனித வாழ்க்கைங்கிறது தோஷம் பாம்பை அடிப்படையாக வச்சு தான் வாழ்க்கை ஓடும். கர்மாவை அடிப்படையாக வச்சு தான் வாழ்க்கை ஓடும். அந்த கர்மாங்கிறது இல்லைன்னா மனிதன் உயிர் இருக்காது. அப்போ மனித உயிரோடு இருக்கும்போது அந்த கர்மாவோட தான் அலைந்து கொண்டே பூமியில் வாழ வேண்டும். அதாவது உங்களுடைய கெட்ட கர்மாக்கள், உங்களை அவதிப்படுத்தும் கர்மாக்கள், முன்ஜென்ம கர்மா, பித்ருதோஷம், முன்னோர்கள் தோஷம், பாவக்கணக்கு, கிரக தோஷம், இதெல்லாமே கெட்ட பிரதிபலிப்பை உருவாக்கும் தோஷங்களாகும். அதனால தான் இந்த கெட்ட தோஷங்களை தான் எடுக்கணும். அதே சமயத்தில் கர்மாங்கிறது நல்ல கர்மா இருக்குங்க. அந்த கர்மா இருந்தால் தான் நம்ம உயிர் வாழ முடியும். ஐன்ஸ்டீனே சொல்லியிருக்காரு, அவர் என்ன இன்வெர்ட் பண்ணியிருக்காரு, ஒரு ஆக்ஷன் இருந்தால் ஒரு ரியாக்ஷனும் இருக்கும். அதே போல் தான் இந்த பிரபஞ்சத்தில் ஒரு ஆக்டிங் பண்ணால் அதுக்கு ஒரு ரியாக்டிங் வந்துடும். இப்போ நீங்கள் ஒருத்தங்களை பார்த்து சிரிச்சிங்கன்னா அவங்களும் நம்மளை பார்த்து சிரிக்கிறாங்களா இல்லையாங்கிற ஒரு ஆட்டோமேட்டிக்காக ஒரு ரியாக்ட் வந்துடும். சரிங்களா? இந்த ரியாக்டில் தான் ஒவ்வொரு இடத்துலையும் பிரதிபலிக்க பிரதிபலிக்க நம்ம உலகத்தில் எல்லாருமே நம்ம இயங்குறோம் ஒரு சிஸ்டமேட்டிக்கான லைஃப்பில். அதே போல் இந்த பிரபஞ்சமும் அதோட சிஸ்டமேட்டிக் லைஃப்குள்ளே இயங்கிட்டு இருக்குது. இந்த இயக்கத்தை நம்ம நல்ல கர்மான்னு நம்ம எடுத்துக்குவோம். தினசரி வாழ்க்கைக்கு தேவைப்படுற விஷயங்களுக்கு தினசரி கர்மாவோடு நம்ம இருந்துக்கிறதோட நல்லது. ஆனால் பழைய கர்மாக்கள், ரொம்ப காலமாக எங்கேயோ செய்த கர்மாக்களுக்கு இப்போ வரைக்கும் ஏன் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம், ஏதோ ஒன்று நம்மளை எஃபெக்ட் பண்ணிகிட்ருக்கே, அது என்ன அப்படின்னு மறந்து போன கர்மாக்கள் தான் நம்ம கெட்ட கர்மாவாக எடுக்கிறோம். ஏன்னா அந்த கர்மா நீங்கள் இந்த பூமியில் செஞ்ச அந்த ஒரு ஆக்ஷன் அப்படிங்கிறது இந்த பூமியில் ரொம்ப நாளாக பதிவாகக்கூடிய ஒரு ஆக்ஷனை நீங்கள் பண்ணியிருப்பீங்க. அதோட பிரதிபலிப்பு ரொம்ப தூரத்துலேருந்து நீங்கள் எவ்வளோ தூரம் கடந்து வந்தாலும் அது உங்கள் பின்தொடர்ந்தே வரும். அது ஆஃப் ஆகிற வரைக்கும், அதுக்கு ரியாக்ஷன் கொடுக்குற வரைக்கும். அதைத்தான் உங்களுக்கு கெட்ட கர்மாவாக எடுக்கிறோம். அந்த கெட்ட கர்மாக்களை எல்லாம் தான் இங்கே காலச்சக்கர ஜோதிட நிலையத்தில் முழுசாக முற்றிலும் அகற்றி தரப்படுகிறது. அப்போ அந்த கர்மா தோஷம் அப்படிங்கிற அந்த பாம்பு ஏதோ ஒரு மூலை முடுக்கில் இருந்து உங்களை ஆட்டி படைச்சிக்கிட்டே இருக்கும். அது எங்கே எப்படியெல்லாம் வளையுதோ இங்கே அதே போல் உங்கள் சூழல், உங்கள் உடம்புல அது வளைவுகள் கொடுக்குறப்ப மன ரீதியாக பல விஷயங்கள் அர்த்தமே இல்லாமல் உங்கள் கண்ட்ரோலில் இல்லாமல் ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து நீங்கள் எதிர்கொள்ளுவீங்க. அந்த கர்மா, அந்த தோஷம், அந்த பாம்புக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய கனெக்ஷன்னால் இந்த கர்மா தோஷத்தை நீங்கள் வந்து அடக்கணும், உங்கள் கைக்குள்ளே வச்சு கண்ட்ரோல் பண்ணணும். இப்போ அங்கே இருக்கிற எவ்வளவோ தூரத்தில் இருந்து அந்த பாம்பு வந்து உங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. அது நினைக்கிற மாதிரி, அது வளையிற மாதிரி உங்களை வளைக்குது, உங்கள் வாழ்க்கைக்குள்ளே வளைச்சிக்கிட்டே இருக்குது. அது வந்து உங்களை கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்கு. இதுவே வந்து நீங்கள் அந்த தோஷ பாம்பை வந்து கண்ட்ரோல் பண்ணுறீங்க அப்படின்னா தான் நீங்கள் வந்து தோஷம் இல்லாத மனிதராக இருப்பீர்கள். அது எப்படிங்கிற ஒரு எடுத்துக்காட்டு நம்ம சொல்கிறோம். எடுத்துக்காட்டு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ கடவுள்களே வந்து நமக்கு வந்து ஒவ்வொரு ரூபத்தில், ஆண் ரூபத்துலேயும் பெண் ரூபத்துலேயும் நமக்கு வந்து காட்சி கொடுத்துருக்காங்க. சிலை ரூபங்களில், கோயில்களில் நீங்கள் பார்க்கலாம். இப்போ சிவனோட கழுத்தில் வந்து பாம்பு இருக்குது. அதே சமயத்தில் விஷ்ணுவும் வந்து பாம்பில் தான் வந்து படுத்து தூங்குறாரு. இதுவே வந்து பிரம்மாவுக்கு எங்கும் கோயில் கிடையாது. அவர் வழிபாடு, அவரை வந்து நம்ம இந்த பூலோகத்தில் வழிபடணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம ஒரு சுத்தமான ஆத்மாக்களாக மனித பிறவி எடுக்கிறதுக்கு முன்னாடி பல தவங்கள் இருந்து தான் பிரம்மா கிட்ட வரம் கேட்டு இந்த பூமிக்கு வரோம். அது வரைக்கும் சிவனை போய் எந்த ஆத்மாவும் கும்பிடாது, விஷ்ணுவையும் கும்பிடாது. பிரம்மாவை மட்டும்தான் முழுக்க முழுக்க தவம் இருந்து கும்பிட்டு இந்த பூலோகத்தில் நான் பிறக்கணும், நான் இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு வரம் கேட்டு தான் ஒவ்வொரு ஆத்மாக்களும் மனித பிறவியை இந்த பூலோகத்தில் எடுக்கிறாங்க. அப்படி எடுத்து வந்ததுக்கப்புறமா விஷ்ணு, சிவன் இந்த இரண்டு கடவுளை மட்டுமே நம்ம எடுத்து வழிபடுறோம். அப்போது பிறப்பதற்கு பிரம்மாவை கும்பிட்டு மனித பிறவி எடுத்தாச்சு ஒரு ஆத்மா. அடுத்தது வந்ததுக்கப்புறம் நம்ம விஷ்ணு பகவானை கும்பிடுவோம் வாழ்க்கை வாழுவதற்கு. அப்போது விஷ்ணுவே வந்து பார்த்துட்டிங்கன்னா பாம்பில் தான் படுத்திருக்காரு. அப்போது தோஷத்தை வந்து அவர் வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது அர்த்தம். வாழ்க்கை வாழும்போது தோஷம் கண்ட்ரோலில் இருக்கணுங்கிறதுங்க. இதுவே வந்து சிவன் கழுத்துலேயும் வந்துட்டு பாம்பு இருக்குது. இறக்கும் போதும் தோஷத்தோடு தான் நம்ம இருக்கோமா இல்லையாங்கிறது எல்லாமே வந்து சிவன்கிட்டையும் இருக்கக்கூடிய பாம்பு வந்து நமக்கு உரைக்கிறது. இப்போது விஷ்ணுவாக இருந்தாலும் சரி, சிவனாக இருந்தாலும் சரி, அவங்களும் வந்து இந்த தோஷம் கர்மாவான இந்த பாம்பை அவங்களும் அடக்கி தான் வச்சுருக்காங்க. அவங்களோட கர்மா தோஷங்கள், அவங்களுக்கும் கர்மா தோஷங்கள் போய்கிட்டே இருக்கும், நடைமுறையில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதை வந்து அவங்க கண்ட்ரோல் பண்ணி வச்சிடுறாங்க. அதாவது அந்த பாம்பு பிடியில் அவங்க கிடையாது, இவங்க பிடியில் பாம்பு இருக்கும். அதைத்தான் வந்து நம்ம கோயில்களில் நிறைய கடவுள்களில் பாம்பை வந்து இடுப்பில் கட்டியிருப்பாங்க. இல்லைன்னா கழுத்தில் சுற்றியிருப்பாங்க, இல்லை பாம்பு மேலேயே படுத்திருப்பாங்க. ஆக அந்த பாம்பை வந்து அவங்க கண்ட்ரோல் பண்ணி அவங்களுக்கு கீழே அடிமைப்படுத்திடுறாங்க. இதுதான் வந்து அவங்க தோஷம் இல்லாமல் அவங்க நினச்ச மாதிரி அவங்க நினச்சது எல்லாம் செய்வாங்க. ஆனால் மனிதர்களுக்கு வந்து அந்த பாம்பை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். நிறைய பேர் மகான்கள்லாம் வந்து அதை கண்ட்ரோல் பண்ணி இருக்காங்க. ஆனால் அதே மகான்கள் அவங்களுக்கெல்லாம் வந்து பாம்பை வந்து கண்ட்ரோல் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு எந்த ஒரு சிற்பமும் கிடையாது. இப்போ நிறைய சித்தர்களே இருக்காங்கனாலும் அந்த சித்தர்கள் இடுப்புலையோ கழுத்துலையோ எந்த பாம்புமே கிடையாது. இப்போ ஏன் சித்தர்கள்கிட்ட மட்டும் அந்த பாம்பை வந்து பக்கத்தில் வச்சுட்டு நம்ம வழிபடுறது இல்லை? சித்தர்கள் வந்து அப்போது பாம்பை வந்து கண்ட்ரோல் பண்ணலையா அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி கிடையாதுங்க. அதாவது இந்த பூலோகத்தில் வாழ்கிறதுக்கு நம்ம சிவனையும் விஷ்ணுவையும் தான் வழிகாட்டியாக நம்ம எடுத்துக்கிறோம். சித்தர்கள்லாம் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த பூலோகத்துக்கு அப்பாற்பட்டவர்கள். அதாவது கிட்டத்தட்ட பிரம்மா எப்படி இந்த பூலோகத்துக்கு சம்மந்தப்படாமல் ஆத்மாக்களாக இருக்கும்போது மட்டும் நமக்கு பிறவி கொடுக்குறாரு, அதே போல தான் சித்தர்கள்லாம் வந்து இந்த பூலோகத்துக்கு சம்மந்தப்பட மாட்டாங்க, பூலோகத்துக்கு மட்டும் சம்மந்தப்பட மாட்டாங்க. அவங்க வந்து இந்த யூனிவர்ஸுக்கே, இந்த பிரபஞ்சத்துக்கே சம்மந்தப்பட்டவங்க. அதாவது அப்பாற்பட்ட மனித வாழ்க்கைக்கு அப்பாற்பட்டவர்கள். அவர்கள் வந்து அதாவது அவர்கள் ஆத்மாக்களுக்கு எப்போவுமே அழிவு கிடையாது, சரிங்களா? அவங்களுக்கு வந்து எண்டே கிடையாது. எவ்வளவோ சித்தர்கள் இருக்காங்க, இன்னமும் இருந்துகிட்ருக்காங்க, இன்னும் புதுசு புதுசாக வரக்கூடிய சித்தர்களும் உருவாக்கிக்கிட்டே இருக்காங்க. அப்போது அவங்களுக்கு வந்து இந்த பாம்பை கண்ட்ரோல் பண்ணுற விஷயங்கள்லாம் அவங்களுக்கு விஷ்ணு பகவானும் சிவனும் பண்ணக்கூடிய விஷயங்கள் அவங்களுக்கு வந்து சம்பந்தம் கிடையாது. அவங்க வந்து வேறு நிலை. அவங்க வந்து இந்த பிரபஞ்சத்தில் எந்த கிரகங்களுக்கு வேணாலும் பயணம் பண்ணுவாங்க. பல கால பயணிகள், இப்போ கால நேரங்களை எல்லாம் கடந்து போயிட்டு வர்றவங்க அவங்க. அவங்கள வந்து நம்மெல்லாம் வந்து சந்தித்தோம், அவங்க ஜீவசமாதியெல்லாம் நம்ம போய் பார்த்து வழிபட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளோட தோஷங்கள்லாம் வந்து விட்டு போயிடும். அவங்க நிலைக்கு நம்ம போய் கும்பிடும்போது அவங்களோட சக்தி வந்து வேறு நிலைப்பட்டது. அப்போ அவங்கள கும்பிடும்போது அது வந்து நம்மளுக்கு தோஷத்துக்கும் நமக்கும் சம்மந்தமே இல்லாமல் அவங்க வந்து நம்மளை வந்து வேறு நிலைக்கு மாற்றிடுவாங்க.
அதனால தான் வந்து சித்தர் வழிபாடுமே வந்து ரொம்ப பெரிய வழிபாடு அப்படிங்கிறது. இந்த சித்தர் வழிபாடு வந்து பார்த்துட்டோம்னா ஒரு சிலருக்கெல்லாம் வந்து நம்பிக்கை இல்லாமல் இருப்பாங்க. அந்த சித்தர் வழிபாடு நம்பிக்கை இல்லாதவங்களுக்கெல்லாம் வந்து எங்கேயோ இருக்கக்கூடிய அவங்களோட தோஷ கர்மா பாம்பு வந்து அவங்கள ஆட்டி படைச்சிக்கிட்டே இருக்கும். அப்போ திரும்ப அவங்க யாரை நம்பி பயணம் பண்ண வேண்டியதாக இருக்கும்? சிவனையும் விஷ்ணு பகவானையும் மட்டுமே நம்பி பயணம் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அவங்க நம்பினாலும் நம்பலைனாலும் அவங்க தான் வந்து இவங்களை அந்த அதாவது விஷ்ணு பகவானும் சிவனும் மட்டும்தான் இந்த நபரை வந்து வழி நடத்தி கொண்டு போவாங்க. அந்த தோஷத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணல, அவங்க தோஷத்தை வந்து அடக்கி அவங்க வந்து எதுவுமே பண்ணுறது கிடையாது. ஆனால் விஷ்ணு பகவானாக இருந்தாலும் சரி, முருக கடவுளாக இருந்தாலும் சரி, அம்மனாக இருந்தாலும் சரி, ஆதி பராசக்தியாக இருந்தாலும் சரி, சிவனாக இருந்தாலும் சரி, விநாயகராக இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட எப்போவுமே பாம்பை வந்து வச்சுருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து இந்த கர்மாவையை அடக்கி ஆள்றவங்க. அவங்களுக்கு இருக்கக்கூடிய கர்மாவை தான் அவங்க அடக்கி ஆள்றாங்க. அப்போ நம்மெல்லாம் அவங்களுக்கு கீழே சின்ன ஒரு புழுக்கள், சின்ன ஒரு பூச்சிக்கள் மாதிரி தான் மனித ரூபத்தில். அவங்க கிட்ட தான் வந்து நம்ம சரணடைஞ்சு நம்ம கர்மாவுக்கு ஒரு வழி அப்பப்போ போயிட்டு நிவர்த்தனை எடுப்போம். அதாவது தினமும் கோயிலுக்கு போயிட்டு வரக்கூடிய கர்மா பிரச்சனைகளுக்காக இருந்தாலும் சரி, முன்கூட்டியே தொடர்ந்து பின்தொடர்ந்து வரக்கூடிய அந்த பாம்போட எங்கேயோ இருக்கக்கூடிய பாம்பு வந்து உங்களை ஆட்டி படைக்கிறது, அதையெல்லாம் வந்து நீங்கள் இப்படி கடவுள் கோயிலில் போய் நீங்கள் கும்பிடும்போது அந்த பாம்பு உங்களை வந்து ஆட்டி படைக்கக்கூடிய அந்த தோஷத்துக்குண்டான பாம்பு வந்து உங்களை வந்து அஃபெக்ட் பண்ணுறத கொஞ்சம் கம்மி பண்ணும். அந்த டைமில் அடிக்கடிக்கு நீங்கள் போயிட்டே இருக்கணும். உங்கள் தோஷத்துக்கு கோயில்களுக்கு நீங்கள் போய்க்கிட்டே இருக்கணும். அப்படி போகும்போது பெரிய பெரிய கடவுள்கள் அடக்கி ஆண்டவங்க, அதாவது பாம்புக்களை தோஷங்களை அடக்கி தன்வசப்படுத்தி கண்ட்ரோல் பண்ண கடவுள்களெல்லாம் நீங்கள் கும்பிட கும்பிட என்ன ஆகும், உங்களை ஆட்டி படைக்கக்கூடிய எங்கேயோ இருக்கக்கூடிய அந்த பாம்போட குணம் வந்து உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தாமல் உங்களை வந்து வச்சுருக்கும். அதனால தான் தினசரி கோயில்களுக்கு போகிறது, பெரிய பெரிய கோயில்களுக்கு போயிட்டு வர்றது அப்படிங்கிறது. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய கடவுள்கள் வந்து ஏற்கனவே வந்து அந்த அவங்களோட தோஷ கர்மாவை வந்து அடக்கி அவங்க காலுக்கு கீழே வச்சுட்டாங்க. அதனால் அந்த மாதிரி பெரிய கடவுள்களை போய் நம்ம நாடி போகும்போது நம்மளை ஆட்டி படைக்கக்கூடிய தோஷ கர்மா பாம்பு வந்து நம்மளை வந்து எதுவும் அப்போதைக்கு பண்ணாமல் அமைதியாக வச்சிடுது.
ஆனால் இதுக்கு வந்து நிரந்தரமாக எடுக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. உங்களை ஆட்டி படைக்கக்கூடிய எங்கேயோ இருக்கக்கூடிய அந்த பாம்பை வந்து நிரந்தரமாக உங்களை விட்டு பிரித்து எடுக்க முடியும். அதுதான் வந்து இங்கே காலச்சக்கர ஜோதிட நிலையத்தில் நம்ம வந்து உங்கள் ஜாதகத்தை ரீதியாக 30 நாட்களுக்கு உங்களுக்கு பரிகாரம் செய்து கொடுப்போம். அது வந்து உங்களையே வந்து நாங்கள் எந்தெந்த கடவுளை என்னென்ன நேர காலங்கள் படி கும்பிட சொல்கிறோமோ அதுபடி உங்களை கும்பிட வச்சு உங்களோட தோஷத்தை உங்கள் உடம்புல இருந்து நாங்கள் நீக்கி விடுவோம். இதெல்லாமே வந்து உங்கள் வீட்டில் இருந்தபடியே இந்த தோஷ பரிகாரம் பண்ணி நீங்கள் சரி பண்ணலாம். இதற்குண்டான ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் நேரில் வந்தோ அல்ல ஆன்லைனில் ஃபோன் பண்ணி கேட்டோ வாங்குங்க. நன்றி நேயர்களே.